Ramsuratkumar.
Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jayagururaya. ஓம் அண்ணாமலை வாசாய வித்மகே வைகுண்ட ரூபாய தீமகி தன்னோ யோகி ராம்சுரத்குமார் பிரச்சோதயாத். ஓம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய் ஜெயராம். அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணஜடா. அன்பான யோகி ராம்சுரத்குமாருடைய பரம பக்தர்களே, அனைவருக்கும் நமஸ்காரம். கொஞ்சம் உட்கார்றா, டேய் உட்கார், தலைய தலைய போயிடுச்சு. இப்போ இன்று எம்பெருமானுடைய திருவடிகள் வெள்ளி கவசம் புனையப்பட்டு பொதியப்பட்டு இன்னைக்கு வருகை தந்திருக்கு. நாம் அந்த எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமாருடைய திருவடிகளை பல பல மாதங்களாக, கிட்டத்தட்ட ஒரு வருடங்களாக அதுக்கு பஞ்சலோக கவசம் பண்ணி வச்சு நாம் அபிஷேகம்லாம் பண்ணிட்டு இருந்தோம். எல்லா வாரமும் சனிக்கிழமைகள்லையும் பௌர்ணமியிலையும் அமாவாசையிலையும் சுவாதி நட்சத்திர தினங்கள்லையும் நாம அதுக்கு அபிஷேகங்கள் பண்ணிட்டு இருந்தோம். எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமாருடைய பரம கருணையினாலே கூடிய விரைவில் அதற்கு வெள்ளி கவசம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு உத்தரவை தந்து அதற்கான ஆசீர்வாதத்தையும் தந்து நாம அதுக்கு பெரிய சிறப்பாக பூஜைகள்லாம் பண்ணி அதற்கு வெள்ளி கவசம் பண்றதுக்காக கொண்டு கொடுத்தோம். இன்னைக்கு நான் எதிர்பார்க்கவே இல்லை. நேற்று திடீர்னு ஐயா வந்து பாதம் ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு ஃபோட்டோஸ்லாம் அனுப்பியிருந்தாங்க. நான் எதிர்பார்க்கவே இல்லை. அப்போது சாயங்காலம் தான் பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். சாயங்காலமும் நைட்டோ தான் பார்த்தேன். இப்போ பாதத்தை உடனே கொண்டு வரணும்னு பயங்கர ஆவல், ஏகப்பட்ட ஐடியாஸ் போட்டுட்ருக்கேன். நம்மளே நேரடியாக போயிடுறது, இல்லைன்னா இங்கே உள்ள டிவோட்டிஸ்லாம் கொண்டு போன அன்னைக்கு எங்களெல்லாம் ஏன் கூட்டிகிட்டு போகல அப்படின்னு. சரி, இப்போ இவங்களெல்லாம் கூட்டிகிட்டு போகிறதா, காலையில் 6 மணிக்கே போனால் தான் ஒரு 10, 10:30 மணிக்கு குளிகை நேரம், அந்த நேரத்துக்குள்ளே தான் இவர் கடைக்குள்ளே என்டர் பண்ண முடியும். இவங்க வீட்டம்மா வேற பெரிய ஜோசியக்காரங்க, அவங்க டைமெல்லாம் ரொம்ப பார்த்து கரெக்டாக சொல்கிறவங்க. அப்போ நம்ம ஏதாவது ஒரு மோசமான நேரத்தில் போயிட்டு இருந்தால் அவங்க வேறு சொல்ல, சாமி எந்தெந்த டைமில் வந்துட்டீங்கன்னு சொல்லுவாங்க. இப்படி ஏகப்பட்ட சம்பிரதாயங்களை பார்த்துட்டு சரி எப்படி இருந்தாலும் காலையில் 6 மணிக்கு கார் எடுத்துட்டு நாம் போயிடலாம் அப்படின்னு நான் பிளான் போட்டுட்டேன். எல்லாம் போட்டு முடிவு பண்ணிட்டேன். அப்போது அது கொஞ்சம் முன்னாடி தான் ஆஸ்திரேலியாவிலேருந்து அவர் சுப்ராம் என்கிட்ட ரொம்ப நேரம் பேசிட்டு ஃபோன் வச்சுட்டு அவர் படுத்திருந்தார். இங்கே 10:30 மணி ஆயிடுச்சு, நான் படுக்கிறேன் அப்படின்னு படுத்தார். எனக்கு ராத்திரி ஃபுல்லாக சரியாகவே தூக்கம் இல்லை. ஏன்னா இப்போ சமீபத்தில் நான் எங்கே டிரைவ் பண்ணிட்டு போனாலும் நல்ல தூக்கம் வருது. இப்போ இந்த பாதத்தை கொண்டு கொடுத்துட்டு வந்த அன்னைக்கு கூட என் கூட ஒரு பையன் இருந்தான், அதுக்காகவே கூட்டிகிட்டு வந்தேன். அப்படி அந்த பையன் என்கிட்ட பேசிகிட்டு இருந்தப்போ கூட சங்கரன்கோயில் தாண்டி வரப்போ எனக்கு நல்லா தூங்கி கார் அப்படியே வலது பக்கம் போயிட்டு, நல்ல வேளை அந்த பையன் தட்டி எழுப்பிட்டான். அவ்வளோ தூக்கம் வருது இப்போ. சரி, இது ரொம்ப ரிஸ்க்கு அப்படின்ட்டு காலையில் அதிகாலையில் சுப்ராமுக்கு ஃபோன் பண்ணேன், என்ன பண்ணலாம் அப்படின்னு. அவர் ஏற்கனவே சொல்லியிருந்தாரு, சாமி இங்கேருந்து 5.5 மணி நேரம் ஃபார்வேர்ட் நம்ம முன்னாடி இருப்போம், காலைல 7 மணிக்கு நான் வெளியே போயிட்டேன்னா செல் கிடைக்காதுன்னாரு. அவர் எடுக்கலை. அப்போ காலையில் ஒரு 5 மணி இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு என்ன பண்ணனே தெரியல. சரி நிர்மலா அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி பார்க்கலாம், சுப்ராம் ஏதாவது சொல்லியிருக்காரா அப்படின்ட்டு அவங்களுக்கு ஃபோன் பண்ண அவங்களும் எடுக்கலை. சரி நாம தான் கொட்டை கொட்டை விழிச்சிட்டு இருக்கோம், எல்லாரும் நல்லா தூங்கிட்டு இருக்காங்க போல அப்படின்னு நினச்சிட்டு விட்டுட்டேன். இவங்க டிரைவர் இன்னொரு டிரைவருக்கு, இவன் ராம்குமாருக்கு பண்ணல, இன்னொரு டிரைவருக்கு பண்ணேன். அந்த பையனும் யாருக்கு நம்பர்னு தெரியாமல் அவனை எடுக்கலை போல. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு நிர்மலா அம்மா கூப்பிட்டாங்க, என்ன சாமி அப்படின்னாங்க. இந்த மாதிரி பாதம் எடுத்துகிட்டு வரணும், யாராவது ஒரு டிரைவர் சுப்ராமுக்கு போகக்கூடிய ஏதாவது ஒரு டிரைவரை நான் அரேஞ்ச் பண்ணி விடுறேன், நீங்கள் கீயை மட்டும் கார் கீயை மட்டும் கொடுத்து விடுங்கன்னு. அடுத்த வார்த்தை, என்ன சாமி இப்படி சொல்லிட்டீங்க, நானே எடுத்துகிட்டு வரேன் பாதத்தை அப்படின்னாங்க. ஐயோ அம்மா நீங்கள் வேற உடம்பு சரியில்லை, நீங்கள் வேற அப்படி ரொம்ப அலைய வேண்டாம், ரொம்ப கஷ்டம். ஏன்னா நானும் ஸ்ரீவில்லிபுத்தூர் போயிட்டு வந்தாலும் எனக்கே கொஞ்சம் டயர்டாக தான் இருக்கும். ஏன்னா இங்கேருந்து ஒரு 3.5 மணி நேரம் 4 மணி நேரம், திருப்பி அங்கேருந்து ஒரு 3.5 4 மணி நேரம். நீங்கள் கஷ்டப்பட்டு அலைய வேண்டாம். பகவான் பாதத்துக்கு அப்படி ஒன்றும் சம்பிரதாயம் எல்லாம் பகவான் பார்க்க மாட்டார். யார் கொண்டு வந்தாலும் நமக்கு புனிதம் தான், வேண்டாமா? இல்லை இல்லை சாமி நானே தான் கூட வருவேன் அப்படின்ட்டேன். இப்போ தெரியுமா அப்படின்னேன். இல்லை இல்லை அவரெல்லாம் நல்லா தெரியும், நானே பேசிக்கிறேன், நானே பார்த்துக்கிறேன், நான் வந்துடுறேன், எப்போ வரணும்னு மட்டும் சொல்லுங்க அப்படின்னா. இப்போ ஒரு 10:30 மணிக்கு அவர்கிட்ட போய் வாங்குங்க. வாங்கிட்டு நேராக வந்து அவர் எப்போவுமே என் தந்தை என் தந்தைன்னு அருணாச்சலேஸ்வரர் தான் சொல்லிட்டு இருப்பார் சாமி. நேராக மடவார் வளாகம் தான் நமக்கு வாழ்க்கையில் ஒரு பெரிய திருப்புமுனை தந்த ஒரு கோவில். நீங்கள் அங்கேயே அந்த பாதத்தை கொண்டு போங்க. நீங்கள் போனால் அங்கே இருக்கக்கூடிய ஐயர்களே அலறி துடிச்சு உங்களுக்கு பணிவிடை செய்வாங்க. நீங்கள் போயிட்டீங்கன்னா போதும், நீங்கள் கொண்டு போங்க. அங்கே மூலவர்கிட்ட மட்டும் வச்சு வில்வ இலையால் கொஞ்சம் அர்ச்சனை பண்ணி ஒரு தீபாராதனை மட்டும் காட்டுங்க போதும். பகவான் யோகி ராம்சுரத்குமார் ரொம்ப சந்தோஷப்படுவார். அப்படியே எடுத்துட்டு வந்துருங்க, இங்க ஒரு 3 மணிக்குள்ள வந்துருங்கன்னு சொன்னேன். அதே போல் அம்மா வந்து ரொம்ப அழகாக அந்த பர்ஃபெக்டாக அந்த பாதத்தை ரொம்ப அழகாக வைத்தியநாத சுவாமிகளுடைய திருப்பாதங்களில் வச்சு அதுக்கு அழகான ஒரு பூஜையை பண்ணி அதுக்கு வில்வ இலையால் அபிஷேகங்கள்லாம் பண்ணி ரொம்ப திருப்தியாக எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. ரொம்ப சந்தோஷம். அதுபோல் இங்கேயும் பார்த்தீங்கன்னா டிவோட்டிஸ் வந்து எல்லாரும் சொன்னவங்கெல்லாம் கரெக்டாக வந்துட்டாங்க. ரொம்ப சந்தோஷம். இந்த பாதத்தில் அப்படி என்ன இருக்குது? பாதத்தில் அப்படி என்ன இருக்குது? நாம் ஏற்கனவே ஒரு சத்சங்கத்தில் முன்னாடி சொல்லியிருக்கோம். பகவான் ஸ்ரீ ராமபிரான் அயோத்தியா நகரத்துக்கு மன்னராக முடிசூட்டுற விழா நடக்க போகுது. இவர் தான் அடுத்த மன்னர்னு சொல்லி அவங்க அப்பா அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. அப்போ இந்த ரோட்டரி கிளப்ல எல்லாம் பிரசிடென்டா பதவி ஏற்க போறவங்களுக்கு எல்லாரும் போய் போய் வரிசையில இருந்து பொன்னாடெல்லாம் போடுவாங்க, பெரிய கிஃப்ட் எல்லாம் கொண்டு கொடுப்பாங்க. இப்போ இந்த ரோட்டரி கலாச்சாரமே மாறி மாலையை போடுறது, மாமாங்கிறது, மச்சாங்கிறது, அந்த மாதிரி நிறைய சம்பிரதாயங்கள்லாம் மாறி போயிட்டு இருக்கு. இதே போல பகவான் ஸ்ரீ ராமரும் பதவியேற்க போறார் அப்படின்னோடனே நாட்டில் உள்ள பெரிய பணக்காரங்க எல்லா ஜனங்களும் போய் எம்பெருமான் ஸ்ரீ ராமனுக்கு எல்லாம் அவங்களால முடிஞ்ச பரிசுகளை கொடுக்குறாங்க. தங்கம், வைரம், வைடூரியம் போன்ற உயர்ந்த பரிசுகளை எங்கள் நாட்டுக்கு மன்னனா வரக்கூடிய மன்னனுக்கு நாங்கள் பரிசா கொடுக்குறோம்னு பெரும் திரளான கூட்டம் எம்பெருமான் ஸ்ரீராமனுக்கு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. பக்கத்துல சீதா பிராட்டியார், லக்ஷ்மணன் எல்லாரும் இருக்கிறாங்க. எல்லாரும் பார்த்துட்டு சந்தோஷமா உட்காந்துருக்காங்க. அந்த கூட்டத்துல தூரத்துல ஒரு ஏழை தொழிலாளி பம்மி பம்மி நின்றுட்டு இருக்கிறாப்புல, யாரும் அவரை கவனிக்கல. மாடத்துல நின்ற எம்பெருமான் ஸ்ரீ ராமபிரான் அந்த ஏழை தொழிலாளியை பார்க்கிறார். அங்க ஏதோ ஒருத்தர் ரொம்ப பம்மி பம்மி ஏதோ கையில அப்படி ஒரு துண்டை வச்சு மறைச்சிட்டு அப்படியே நிக்கிறானே, அது யாருக்கு, அவனை கூட்டுவாங்க அப்படின்ட்டார். பக்கத்துல வந்து பார்த்தா அவன் ஒரு ஏழை தொழிலாளி, செருப்பு தைக்கிற ஒரு தொழிலாளி. அந்த செருப்பு தைக்கிற தொழிலாளி எம்பெருமான் ஸ்ரீ ராமபிரானுக்கு அவனால இயன்ற ஒரு அழகான செருப்பை உருவாக்கி தச்சு இதை நம்ம மகாராஜா கொடுக்கணும்னு சொல்லி அன்போடு எடுத்துட்டு வந்தான். ஆனா இங்க வந்து இந்த பெரும் திரளான கூட்டத்தையும் அவங்க கொடுக்கிற பரிசுகளையும் பார்த்தோன்னு திகைச்சு போயிட்டான். ஆஹா, இங்க எல்லாரும் பெரிய பெரிய பரிசுகளை கொடுக்குறாங்களே, நாம இந்த சின்ன செருப்பை கொண்டு எம்பெருமான் ஸ்ரீ ராமனு கொடுத்தா அவர் என்ன நினைப்பாரு? வாங்கி இப்படி போட்டுட்டாருன்னா நமக்கு வேற கஷ்டமா இருக்கும், இல்ல கொண்டு போன்னு சொல்லிட்டா ரொம்ப கஷ்டமா இருக்குமேன்னு பம்மி பம்மி நின்றுட்டு இருக்கிறாப்ல. எம்பெருமான் ஸ்ரீ ராமபிரான் கூப்பிட்ட உடனே பக்கத்துல வந்தவன், என்னப்பா நீ எந்த இடத்துல இருந்து வந்திருக்கேன்னு கேட்டோன்னே, சாமி உங்களுக்காக தான் ஒரு பரிசு கொண்டு வந்திருக்கேன், ஏத்துக்குவீங்களா அப்படின்னு கேட்டாப்ல. நான் இதுக்கு முன்னாடி போன சத்சங்கத்துல சொன்ன மாதிரி சுவாமி விவேகானந்தர்ட்ட அந்த இஸ்லாமிய சுடுகாட்டுல நின்ன அந்த இஸ்லாமிய வாட்ச்மேன் அந்த வெள்ளரிக்காய் துண்டை சாமி நான் அதை தரலாமா உங்களுக்குன்னு கேட்டு விவேகானந்தர் பசி மயக்கத்துல தலை சுத்தி கீழே விழுந்து கிடந்தப்போ விவேகானந்தர் சொன்ன மாதிரி தான், அது என் வாயில் தரமாட்டாயா அப்படின்னு கேட்ட மாதிரி ராமபிரான் அதை பணிந்து வணங்கி அந்த செருப்பை பெற்றுக்கொண்டார். பெற்றுக்கொண்டு அவர் போட்டிருந்தார். அப்புறம் உங்களுக்கே தெரியும் ராமாயணம் கதைகள் சீன்லாம் மாறி ராமர் காட்டுக்கு போனங்கிற நிர்பந்தம் ஆயிடுச்சு. ராமபிரான் காட்டுக்கு போறதுக்கு தயாராகிறாரு. கூடவே சீதா பிராட்டி தாயாரும் கிளம்புறாங்க, லக்ஷ்மணன் கிளம்புறாரு. இந்த சூழ்நிலைகள்லாம் உங்களை படிச்சிருப்பீங்க. அப்ப ராமபிரான் நான் காட்டுக்கு போறதுனால இந்த அரண்மனையில இருக்கிற எதையுமே நான் எடுத்துக்க மாட்டேன், இந்த அரண்மனையில இருக்கக்கூடிய பொன்னையோ பொருளையோ எனக்கு சௌகரியத்தை நான் பயன்படுத்துறதுக்கு எதையுமே நான் எடுத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய தாயாரிடமும் தந்தையிடமும் அனுமதி பெற்று ஒரே ஒரு பொருளை நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு அனுமதி கேட்கிறார். எம்பெருமான் ஸ்ரீ ராமனுடைய தாயாரும் தந்தையும் என்ன பொருள் வேணுமோ எடுத்துக்கோன்னு சொல்லி, இல்ல இல்ல எனக்கு எதுவும் வேண்டாம், அந்த ஒரு பொருள் மட்டும் நான் எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த ஏழை தொழிலாளி கொடுத்த அந்த பாதுகை, அந்த செருப்பை மட்டும் ராமபிரான் எடுத்துக்கிறார். எடுத்து காலில் போட்டுட்டு காட்டுக்கு போறார். அந்த செருப்பை கூட பாதி காடு போற வழியில பரதன் போய் பிடிங்கிட்டு வந்துடும். பரதன் போய் அண்ணான்னு அந்த சம்பவங்கள்லாம் உங்களுக்கு தெரியும். ரொம்ப கதறுவான், அழுவான், நீங்க வரணும்னுவான், ராமன் வரமாட்டேன்னுவாரு. சரின்னா எப்படியும் போட்டு உங்க பாதுகைகளையாவது கொடுங்க, அது இந்த அயோத்தியா மாநகரை 14 ஆண்டுகள் நீங்கள் திரும்பி வரும் வரை உங்கள் பாதுகைகள் அதை இந்த நாட்டை ஆட்சி புரியட்டும் அப்படின்னு அந்த பாதுகைகளை வாங்கிட்டு வந்துருவான். ஒரு ஏழை தொழிலாளி ராமபிரானுக்கு அன்பளிப்பாக கொடுத்த அந்த எளிய பாதுகை தான் அந்த ராமபிரானுடைய சிம்மாசனத்துல இருந்து அயோத்தியா மாநகரை 14 ஆண்டுகள் ஆட்சி புரிந்தது. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், ஒரு யோகிகளுடைய, இறைவனுடைய, தெய்வ அம்சங்களுடைய, அவதாரங்களுடைய திருப்பாதுகைகளுக்கு எவ்வளவு பெரிய சக்தி உண்டுங்கிறது தெரியும். ஏற்கனவே எழுத்தாளர் பாலகுமாரன் சொல்லுவார், ஒரு குருவை நீங்கள் வழிபடும் போது, ஒரு யோகியை வழிபடும் போது, ஒரு ஞானியை வழிபடும் போது நீங்கள் அவருடைய பாதத்தை தொட்டு தான் வணங்க வேண்டும் அப்படிம்பார் பாலகுமார். ஏன்னா அவருடைய ஒட்டுமொத்த சக்தியும் அந்த திருப்பாதங்கள்ல தான் நிறைந்து இருக்கிறதாக சாஸ்திரம் சம்பிரதாயம். அதனாலதான் எப்பவுமே திருப்பாதங்களை தொட்டு வணங்கணும். அப்போ எல்லாருக்கும் அந்த வாய்ப்பு கிடைச்சிடாது. பெரிய பெரிய மடாதிபதிகளையோ பெரிய பெரிய ஜீயர்களையோ போய் நீங்க சந்திக்க போனீங்கன்னா அவங்கள நீங்க தொட முடியாது. அவருடைய உட்கார்ந்துருப்பார், நீங்க இங்கே சாஷ்டாங்கமா விழுந்து நமஸ்கரிச்சுட்டு போகணும். அப்போ உங்களுக்கு கண்ணில் கிடைத்த குருவை, கண்ணில் கிடைத்த தெய்வத்தை நீங்கள் பாதத்தை தொட்டு வணங்க தயங்கக்கூடாது. நான் அங்க வரக்கூடியவங்களை கூட சொல்லுவேன், யோகி ராம்சுரத்குமார் நாம பிரச்சார குடிலுக்கு வரவங்க முதல்ல எம்பெருமானுடைய பாதுகையை தொட்டு வணங்குங்க, அப்புறம் தான் பகவானை வணங்கணும் அப்படின்னு சொல்லுவேன். எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமாருடைய பாதுகை அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது. எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமார் முதன் முதலாக தான் அணிந்திருந்த ஒரு சப்பல் செருப்பு, சாதாரண ஒரு ஸ்லிப்பர் செருப்பு, அந்த செருப்பை தான் கன்னியாகுமரி மாவட்டத்தின் முதல் பக்தர் திரு பொன்னையா ஐயப்பன் அவர்களிடம் சுவாமி யோகி ராம்சுரத்குமார் கொடுத்து அனுப்பினார்கள். அந்த பொன்னையா ஐயப்பன் மிகப்பெரிய கோடீஸ்வரன், உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும் இந்த ஊர்ல உள்ளவங்களுக்கு. அவர் இந்த பாதுகையை ஸ்டேடியம் வடசேரில இருந்து தலையில தூக்கி வச்சு கொண்டாடிட்டு வந்தாரு. அந்த திருப்பாதுகை இன்னைக்கும் குமாரகோயில்ல இருக்கக்கூடிய ராம்ஜி ஆசிரமத்துல வெள்ளி கவசம் பண்ணப்பட்டு பத்திரமாக வைக்கப்பட்டிருக்கு. அப்போ எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமாருடைய திருப்பாதுகைகள் தான் நமக்கு முதல் ரெண்டு கண்களே, அதுக்கப்புறம் தான் பாக்கியெல்லாம். எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமார்கிட்ட நிறைய பக்தர்கள், சாமி எனக்கு ஒரு வரம் வேணும்னு கேட்டா, என்ன வேணும்னு கேட்டா, உங்க பாதத்தை தொட்டு நமஸ்கரிக்கணும் அப்படின்னு தான் கேட்பாங்க. அவர் ரெண்டு கால்களை நீட்டி கொடுப்பாரு, தொட்டு நமஸ்கரிச்சுட்டு போவாங்க. ஆனா எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமார் நாம இப்ப அவரை பார்க்கலையே, அவர் அவங்க திருவடிகளை தொடுறதுக்கு நமக்கு இப்போ ஒன்றும் முடியலையே, அவருடைய பாதங்களை தொடுறதுக்கு நமக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கலையே அப்படின்னு யாரும் தயங்க வேண்டாம். எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமார் பரம கருணையோடு, பூரண சந்தோஷத்தோடு, மகிழ்ச்சியோடு இந்த சரக்கல்விளை யோகி ராம்சுரத்குமார் நாம பிரச்சார குடில்ல அரியணையில் அமர்ந்து அரசாட்சி புரிஞ்சிட்டு இருக்கார். Silence, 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 silence. இதை ஏன் சொல்றேன்னா, நிறைய அற்புதங்கள் இந்த யோகி ராம்சுரத்குமார் நாம பிரச்சார குடில்ல ஏகப்பட்ட அற்புதங்களை பகவான் யோகி ராம்சுரத்குமார் நிகழ்த்திட்டு இருக்கார். அது திருமதி நிர்மலா அம்மாவுக்கு தெரியும், இங்க இருக்க எல்லாருக்கும் தெரியும் பகவான் யோகி ராம்சுரத்குமார் எவ்வளவு பெரிய கருணையானவர். ஒரே ஒரு சின்ன அற்புதத்தை சொல்லி இதை முடிச்சுக்கிறேன். பாத பூஜை இருக்கு. இந்த ஜெயந்தி விழா 20 டிசம்பர் 1ஆம் தேதி நடந்தது. கோயம்புத்தூர்ல இருந்து ஒரு பக்தர் இங்க வந்திருந்தார். நிறைய ஊர்ல இருந்து பக்தர்கள் வந்திருந்தாங்க. கோயம்புத்தூர்ல இருந்து ஒரு பரம பக்தர் ஒருத்தர் வந்திருந்தாரு. அவர் அடியின் மூலமா பகவான் யோகி ராம்சுரத்குமார் அறிஞ்சுக்கிட்டவர். அவருக்கு வயசு ஒரு ஒரு 70 வயசுக்குள்ள இருக்கும். அவர் சமீப காலமாக அவருக்கு வாழ்க்கையில் வீட்டில் பெரும் துன்பம். அந்த துன்பத்தை நான் ஒரு வாட்டி கோயம்புத்தூர் போனப்போ ஹோட்டல் ரூமில் என்கிட்ட வந்து ரொம்ப புலம்பி தீர்த்தாரு. சரி, நான் சொன்னேன், உங்களால் முடிஞ்சால் யோகி ராம்சுரத்குமார் நாம பிரச்சார குடிலுக்கு ஒரே ஒரு தடவை வாங்க. இல்லை சாமி, ரொம்ப கஷ்டம்னாரு. அப்படிலாம் நினைக்கக்கூடாது, நம்முடைய பிரச்சனைகளை விட அது கஷ்டம் கிடையாது. இவ்வளோ பெரிய பாரத்தை சுமந்து அழுதுகிட்டு இருக்கீங்க, யோகி ராம்சுரத்குமார் நாம பிரச்சார குடிலுக்கு வாங்க. எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமார் எல்லா இடத்துலையும் இருக்கிறார், அதுக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் நீங்கள் சில இடங்களுக்கு போகிறச்சே அங்கே அவருடைய வைப்ரேஷன் வேற லெவலில் இருக்கும். உங்களுடைய கர்ம வினைகள்லாம் நீங்கி உங்களுக்கு நல்லது நடக்கும்னு சொன்னேன். அப்போது டிசம்பர் 1ஆம் தேதி அவரும் அவருடைய மனைவியும் வரதா சொல்லியிருந்தாங்க. நான் கூட ஹோட்டலில் ரூம் எல்லாம் போட்டு வச்சிருந்தேன். லாஸ்ட் மினிட்ல அவர் மட்டும்தான் வந்தார். உங்களை பல பேர் பார்த்துருப்பீங்க. சாயங்காலம் நம்ம அந்த பாத பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடி அவர் என் காலில் விழுந்து கதறி அழுதார். நான் தூக்க தூக்க அவர் எழும்பவே இல்லை, அவ்வளோ அழுது புலம்புனார். அப்போ நான் அவர்கிட்ட ஒரே ஒரு வாக்குறுதி கொடுத்தேன், இவ்வளவு கண்ணீர் விடாதீங்க, எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமார் பரம கருணை மிக்கவர், உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை கூடிய சீக்கிரத்தில் ஒன் பை ஒன்னா தீர்த்து தருவாருன்னு சொன்னேன். அவருக்கு அந்த நம்பிக்கை இல்லை. அவர், சாமி நான் ரெண்டே ரெண்டு பெத்தேன், ரெண்டு பிள்ளைகளுமே வாழ்க்கையில இப்படி ஆயிடுச்சு, எனக்கு துன்பம் தாங்க முடியல, எனக்கு இதுக்கு மேல என்ன சொல்லேனே தெரியல. உங்களுக்கே தெரியும் வாழ்க்கையில நான் யாருக்கும் என்ன பாவமும் செய்தவன் கிடையாது. ஏதோ ஒரு கம்பெனியில வேலை பார்த்தேன், ரிட்டையர்ட் ஆனேன், அந்த காசை வச்சு ஏதோ நிம்மதியா வாழ்ந்துட்டு இருக்கிறேன். ரெண்டு பிள்ளைகளும் வாழ்க்கையில இப்படி தோத்து போயிடுச்சு, எனக்கு துன்பம் தாங்க முடியலன்னு அழுதாரு. கவலையே படாதீங்க, இன்னையிலிருந்து சீக்கிரமா பகவான் யோகி ராம்சுரத்குமார் உங்களுடைய பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவை தருவாருன்னு நான் சொல்லிவிட்டேன். You believe it or not, இன்னைக்கு காலையில் அந்த பக்தர் எனக்கு ஃபோன் பண்ணி காலையில, சாமி ரொம்ப சந்தோஷமா இருக்கு சாமி அப்படின்னாரு. என்னன்னு, நீங்க சொன்ன மாதிரி என் மகளுக்கு திரும்ப ஒரு வரன் வந்துருச்சு, பரிபூரணமா எங்க எல்லாருக்கும் திருப்தியா இருக்கு, அவங்க சைட்லயும் ரொம்ப திருப்தியா இருக்கு, எங்க சைட்லயும் ரொம்ப திருப்தியா இருக்கு. அதனால உங்க அனுமதியோட ஜூன் 5ஆம் தேதி 2ஆம் தேதி ஏதோ சொன்னார், அந்த தேதியில கல்யாணம் வச்சுக்கலாமா சாமி? இந்த தடவை நீங்க கல்யாணத்துக்கு வராம இருக்கக்கூடாது, உங்க தலைமையில தான் கல்யாணம், எங்களுக்கு எப்படி நன்றி சொல்றேன்னே தெரியல, என் மனைவி ஏதோ பேசுறாங்கன்னு சொல்லி போனை கொடுத்தாங்க. அந்த அம்மா அப்படி கதறி எழுந்து நன்றி சொல்லிட்டு, சாமி போன வாட்டி நான் வராம மிஸ் பண்ணிட்டேன், இப்போ எங்க ரெண்டு பேருக்கும் உடனே உங்களை பார்க்கணும், எப்போ பார்க்கலாம் அப்படி, எப்போ வேணாலும் வாங்க, நான் எப்பவுமே பிரச்சனைக்குரிய ஆள்களுக்கு நான் அவைலபிளா இருப்பேன், கண்டிப்பா வாங்கண்ணே. இந்த ஞாயிற்றுக்கிழமை ரெண்டு பேரும் நாங்கள் வந்துட்டு தான் சாமி மறுவேலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இதுல இருந்து நீங்க ஒன்று புரிஞ்சுக்கணும். அப்போ சாமி அடுத்ததை கேட்டாங்க, அடுத்தது எப்படி அப்படின்னாங்க. கவலைப்படாதீங்க, பகவான் யோகி ராம்சுரத்குமார் ஒவ்வொரு பிரச்சனையும் உங்களுக்கு தீர்த்து தருவார். இது முடியட்டும், ஜூன் 5ஆம் தேதி இது முடியட்டும், அடுத்தது நீங்க நினைச்சு கூட பார்க்காத அளவுக்கு அந்த பையன்கிட்ட பெரும் மாற்றம் வரும், நல்லபடியா ஹாப்பியா இருப்பீங்க, சந்தோஷமா இருப்பீங்க. உங்க வீட்டுல 2 குழந்தைகளுக்கு பேர பிள்ளைகள்லாம் பிறந்து சந்தோஷமா இருக்கக்கூடிய என்னுடைய வாக்கு பலிக்கும்னு சொன்னேன். அவ்வளவு சந்தோஷமா இருக்கிறாங்க. நீங்க இப்ப இதுல ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கணும். டிசம்பர் 1 முடிஞ்சுக்கிட்டா எத்தனை நாள் ஆயிருக்கு? அந்த கணப்பொழுதிலே எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமார் அந்த தந்தையினுடைய கண்ணீருக்கு உடனே விடையை கொடுத்து அந்த குழந்தைக்கு ஒரு நல்ல அலையன்ஸை, நல்ல மாப்பிள்ளை அனுப்பி வச்சிருக்கார். இதுதான் நான் சொல்றது, எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமார். இந்த யோகி ராம்சுரத்குமார் நாம பிரச்சார குடில்ல நிறைவா இருக்கார். இப்போ இவங்க நம்ம மிஸ்ஸஸ் சுப்ராம் நிர்மலா அம்மா வந்து இது மூணாவது வாட்டி இங்கே வராங்க. முதல் தடவை நிறைய குடும்பத்தோட ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி இங்கே வந்தாங்க. அப்போ நம்மளோட கேட் அந்த பக்கம் இருந்தது. வந்தாங்க, வீட்டில் வந்து காஃபியெல்லாம் குடிச்சிட்டு போனாங்க. ரெண்டாவது இந்த வருஷம் ஜனவரி மாதம் 2024 ஜனவரியில் 22ஆம் தேதி இந்த பிராண பிரதிஷ்டை வந்திருந்தாங்க. அன்னைக்கு அவங்க இதிலே உட்காந்து எல்லாம் ஃபங்க்ஷன்லாம் முடிச்சுட்டு கிளம்பி போயிட்டாங்க. இன்னைக்கு மூணாவது வாட்டி அவங்க வந்திருக்காங்க. அவங்களும் ரொம்ப கஷ்டத்துல, கஷ்டம்னா அவங்களுக்கு கடவுள் வேற எல்லாத்தையும் அனுகிரகிச்சிருக்காரு. அவருக்கு காலாகாலத்தில் நல்ல ஒரு மகள், காலாகாலத்தில் அந்த குழந்தைக்கு நல்ல படிப்பு, நல்ல டாக்டருக்கு படிச்சிருக்கு, நல்ல ஒரு மருமகன், யாருக்கும் கிடைக்காத ஒரு பாக்கியம், நல்ல ஒரு மருமகன், ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு சின்ன குழந்தை, ஒரு பேர பையன். அவங்களுக்கு ஆம்பளை பிள்ளை கிடையாது. இப்போ ஒரு நல்ல ஒரு ஆம்பளை பிள்ளை மாதிரி ஒரு மருமகனும் ஒரு பேர பையனும் எல்லாம் கொடுத்த கடவுள் அவங்களுக்கு உடல்நிலை வந்து கொஞ்சம் மோசமாக இருந்துகிட்டு இருக்கு. அப்புறம் அடிக்கடி சுப்பராமன்ட்ட சொல்லுவேன், நம்ம யோகி ராம்சுரத்குமார் நாம பிரச்சார குடிலுக்கு ஒரு வாட்டி கூப்பிட்டு அவங்கள பாத பூஜை பண்ண சொல்லுவோம் அப்படின்னு சொன்னேன். ஆனால் நிர்மலா அம்மா என்ன சொல்லிட்டாங்கன்னா, நான் வந்து திருவண்ணாமலையில தான் பாத பூஜை பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ சுப்புராம் ரொம்ப நாளாக என்கிட்ட, சாமி என் பொண்டாட்டி திருவண்ணாமலைக்கெல்லாம் போறேன்னு சொல்றா அப்படின்னாரு. நான் சொன்னேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாம முடிவு பண்றதில்ல, எந்தெந்த காரியம் எங்க எப்படி நடக்கணுங்கிறத பகவான் தான் முடிவு பண்ணுவாரு அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். இன்னைக்கு பாருங்க, பகவான் அந்த நிர்மலா அம்மாவை எங்க நீ போற, திருவண்ணாமலைக்கா போற, இங்க பிடிச்சி தூக்கி பாதத்தை அவங்கள சுமக்க வச்சு இங்கேயே கொண்டு வந்துட்டார். இதுதான் பகவான் யோகி ராம்சுரத்குமாருடைய கருணை. இந்த இடத்துல அவர் பரிபூர்ணமா இருக்காருங்கிறதுக்கு இதை தவிர வேற ஆதாரமே கிடையாது. இப்போ வந்த உடனே அந்த அம்மா கதறி அழுதாங்களே, அது என்ன காரணம்னு கேட்டு பாருங்க, அவங்களால ஒரு காரணமும் சொல்ல முடியாது. ஒரு காரணம் சொல்றேன், இதுக்காக அழுதேன் அதுக்காக ஒன்றும் சொல்ல முடியாது. அதுதான் அந்த பக்தியினுடைய உச்ச நிலை. இந்த பாதம் இங்கிருந்து போச்சுல நான் அழுதேன், அந்த பாதம் இங்க வரச்சுல அந்த அம்மா அழுறாங்க. அப்போ அந்த பக்தியினுடைய உச்ச நிலைங்கிறது கண்ணீர் தான், வேற எதுவுமே கிடையாது. இப்போ நல்ல ஒரு பக்தனுக்கு, ஒரு பரம பக்தனுக்கு திடீர்னு பகவான் யோகி ராம்சுரத்குமாரோ எம்பெருமான் ஈஸ்வரனோ ஒரு நல்ல பரிபூர்ண பக்தன் முன்னாடி வந்து நின்னா, நீங்க அது வரைக்கும் 1000 அந்த சாமிகிட்ட கேட்கணும்னு நினைச்சிருப்பீங்க. நான் சத்தியமா சொல்றேன், பரிபூர்ண இதை போன்ற பக்தைகளுக்கு எம்பெருமான் ஈஸ்வரனோ யோகி ராம்சுரத்குமாரோ முன்னுக்கு வந்து நின்னா உங்களால பேசவே முடியாது, பேச்சே வராது, அழத்தான் செய்வீங்க. அவர் உனக்கு என்ன வரம் வேணும்னு கேட்டா கூட அழுதுட்டே தான் இருப்பீங்க. அதுதான் பரிபூர்ண பக்தி அப்படிங்கிறது. அந்த பக்தியின் வெளிப்பாடு எல்லா இடத்துலையும் வராது, எல்லா இடத்துக்கும் போனாலும் அந்த வெளிப்பாடு வராது. அப்ப இங்க வந்து கால் வச்ச உடனே நிர்மலா அம்மாக்கும் அந்த அம்மாக்கும் அந்த கண்ணீர் பீறிட்டு வர்றது பகவான் பரிபூர்ணமா இந்த இடத்துல இருக்காருங்கிறத வெளிக்காட்டுது நமக்கு. அப்போ இந்த பரிபூர்ணமான பகவான் யோகி ராம்சுரத்குமாருடைய திருப்பாதங்களை இன்னைக்கு நாம திருப்தியா சந்தோஷமா வாம் welcome பண்ணியிருக்கோம். இப்போ நாம அதுக்கு அபிஷேகங்கள் பண்ணுவோம், எப்பவும் பண்ற மாதிரி சுமார் 1.25 மணி நேரம் அது நடக்கும். அந்த நேரத்துல இவங்க வந்து திருவாசகம் பாடுவாங்க. அதுல என்னன்னா நிர்மலா அம்மாவுக்கு அதான் பகவான் யோகி ராம்சுரத்குமார் கொடுத்த ஒரு பெரிய அதை தண்டனைன்னு சொல்றதா இல்ல வரம்னு சொல்றதான்னு எனக்கு தெரியல. நான் அவங்க தான் முதல்ல என்கிட்ட அந்த திருவாசகம் தானே என்ன மாதிரி பேர் இல்ல நீங்க படிக்கிறது திருவாசகம் முற்றோதல். சாமி யோகி ராம்சுரத்குமார் நாம பிரச்சார குடில்ல நாங்க வந்து திருவாசகம் முற்றோதல் படிப்போம்னு சொன்னாங்க. நானும் சரின்னு சொல்லிட்டேன். ஆனா காலப்போக்கில் நாகர்கோயில் பக்கத்துல இருக்கவங்களே கூட்டிட்டு வந்து நாம ஒரு திருவாசகம் முற்றோதல் பண்ணிட்டோம். அவங்களுக்கு கோபமோ என்னவோ தெரியல. அப்புறம் 2 வாட்டி நிர்மலாம்மா நீங்க வந்து பண்ணுங்கன்னு, இல்லை சாமி அதான் நீங்க பண்ணியாச்சு, அப்புறம் நாங்க அங்கே எதுக்கு வேண்டாம் அப்படின்ட்டாங்க கோபத்துல. அது இந்த நிர்மலான்னு பேர் இருந்தாலே பயங்கர டாமினேட்டிங் கேரக்டர் இருக்கும். இந்த நிர்மலா அப்படின்னு பேருனாலே ஏய் அப்படிதான் பேசுற ஒரு கேரக்டரா இருக்கும். படையப்பால வரக்கூடிய நீலாம்பரி மாதிரி அவங்க ரொம்ப பக்தியாகவும் இருப்பாங்க. அடியேன் அவங்க வீட்டுக்கு போனாலும் சரி, கோயம்புத்தூர்ல ஒரு வீடு இருக்கு, 2 வீட்டுக்கும் போனாலும் அவங்கள மாதிரி யாரும் பக்தி காட்ட முடியாது. போனா வாசல்லே ஒரு பெரிய தாம்பாளத்தை கொண்டு வச்சு பாத பூஜை பண்ணி அபிஷேகம் பண்ணி சேர்ல ஒரு புது துணி விரிச்சு மாலை போட்டு மரியாதைலாம் அப்படி பண்ணுவாங்க. ஆனா அதே நேரத்துல யோ போயா அப்படின்னு சொல்லுன்னு தயங்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு குணம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பகவான் திருவடிகளுக்கும் உன்னை பாத பூஜை பண்ண வைக்கிறேன், திருவாசகத்தை இங்க பாட வைக்கிறேன்னு சொல்லி அம்மாவை அவராகவே கூட்டிட்டு வந்துட்டார். இதுதான் எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமாருடைய பரம கருணைங்கிறது. எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமார் ஈஸ்வர அம்சம், சிவனுடைய வடிவம், ராமனுடைய அவதாரம், கிருஷ்ணனுடைய அவதாரம். இந்த நாட்டுல இந்த பிரபஞ்சத்துல தேவைப்படும் போதெல்லாம் இறைவன் அவதாரமாக வருவாருங்கிறதுக்கு உதாரணம் தான் இவங்க எல்லாரும். அதனால இவங்கள சாதாரண ஒரு சாமின்னு நினைச்சு நாம யாரும் துச்சமா நினைக்க முடியாது. இவங்கெல்லாம் ஈஸ்வர வடிவம், இவங்கெல்லாம் சிவனுடைய அவதாரம். அதுக்கு இவங்களுக்காக அந்த ஒரு கதையை மட்டும் நான் சொல்லி முடிச்சிடுறேன். ஒரு அகத்தியரை கும்பிடுற ஒரு பெரிய பக்தர் இருந்தாரு. அந்த அகத்தியரை வச்சு அவர் ரொம்ப வழிபட்டுட்டு இருந்தாரு. அங்க அகத்திய நாடி ஜோதிடம்லாம் அவர் பார்ப்பாரு. அப்ப எல்லாருக்கும் ரொம்ப கருணை மிக்கவர், அகத்தியர் மேல பரிபூர்ண பற்றுதல் கொண்டவர். அப்ப அவருடைய ஒரு பையன் இருந்தான். அந்த பையனுக்கு உடம்புக்கு முடியாம கால்கை நடக்க முடியாம ஒரு சூழல் ஆயிட்டு. அப்ப அந்த அகத்தியரை வழிபட்டுட்டு இருந்தவருக்கு ரொம்ப சங்கடம், ரொம்ப கஷ்டம். ஏன்னா நாம ஊருக்கெல்லாம் உபதேசம் சொல்றோம், எல்லாருக்கும் நாடி ஜோதிடம் பார்த்து பரிகாரங்கள் சொல்றோம், நம்ம குழந்தைக்கு இப்படி ஆயிடுச்சேன்னு சொல்லி ரொம்ப சங்கடப்பட்டாரு. நான் இதை ஏற்கனவே சத்சங்கத்துல சொல்லியிருக்கேன், தெரிஞ்சவங்க கேட்டுக்கோங்க, தெரியாதவங்களுக்காக சொல்றேன். உடனே அவர் அகத்தியர்கிட்ட போய் முறையிட்டு அழுதாரு. அகத்தியருடைய கனவுல தோன்றி, நீ வந்து ஈஸ்வரன் சிவனை போய் வழிபடுப்பா, எல்லாம் சரியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டாரு. இவர் விடாம திருவண்ணாமலை, சிதம்பரம் அப்படின்னு ஒவ்வொரு சிவன் கோயில்களுக்கா, பஞ்சபூத கோயில்களுக்கா அலைஞ்சி சிவனை கும்பிட்டாரு. சரியாகல. இவருக்கு ரொம்ப வருத்தமா போச்சு. அவரு நம்ம சுவாமியே சொல்லி நாம சிவனுடைய கோயில்களுக்காக அலைஞ்சோம், நமக்கு ஏன் நம்ம குழந்தைங்க சரியாகல, இனி இதை விடக்கூடாதுன்னு சொல்லி அப்படியே அந்த தென்காசி பக்கம் வந்து அகத்தியர் மலையில வந்து அகத்தியரை நோக்கி கடும் தவம் பண்ண ஆரம்பிச்சிட்டார். கடும் தவம் பண்ண ஆரம்பிச்சிட்டார். கடைசியில அகத்திய முனிவர் இவர்கிட்ட அசரீரியா என்னப்பா உனக்கு பிரச்சனைன்னு கேட்டப்போ இவர் சொன்னார், சாமி நீங்க சொன்ன மாதிரி நான் சிவாலயங்களுக்கெல்லாம் சென்று வழிபட்டேன், என் பையனும் சரியாகலையே சுவாமின்னு சொன்னப்போ எந்த ஆலயத்துக்கெல்லாம் போனேன்னு கேட்டாரு. அங்க போனேன், இங்க போனேன், திருவண்ணாமலைக்கு போனேன்னாரு. அப்ப அகத்திய முனிவர் சொன்னாரு, அட படுபாவி, திருவண்ணாமலையில அருணாச்சலேஸ்வரர் இப்போ யோகி ராம் சுரத்குமார்ங்கிற பேர்ல அந்த தெருவில் இருக்காருடா, நீ அவரை போய் வழிபடுடான்னு அகத்தியர் சொன்னார். நான் இது சொல்றது பொய் இல்லை, விளையாட்டு இல்லை, ஏன்னா அவர் இன்னும் இருக்கார் சென்னையில.
இது மிகப்பெரிய ஜோதிடர் ஒருவர் சென்னையில் என்கிட்ட சொன்னார். பிரபலமான டிவிலெல்லாம் பேட்டி கொடுக்குற ஒரு ஜோதிடர் என்கிட்ட சொன்னார். அப்போ அகத்திய முனிவர் இந்த வார்த்தை அவர் சொல்லியிருக்கார். டேய் சிவன் இப்போ யோகி ராம்சுரத்குமார் வடிவத்துல சன்னேந்தர் வீட்டில் இருக்காரு, போய் வழிபடுனாரு. இந்த அகத்தியர் வழிபட்ட அந்த பக்தர் சரணாகதியா சன்னேந்தர் வீட்டில் போய் யோகி ராம்சுரத்குமார் போய் சாஷ்டாங்க நமஸ்காரம் பண்ணி எழுந்து உட்கார்ந்த உடனே யோகி ராம்சுரத்குமார் அடுத்த வார்த்தை கேட்டாராம், என்ன அகத்தியை அனுப்பி வச்சானா அப்படின்னு கேட்டாராம். இவர் அப்படியே திகைச்சு போய் இந்த அம்மா அழுத மாதிரி அழுது அழுது அவருக்கு என்னன்னே சொல்லவே தெரியல, அழுது கதறி இருக்காரு. பகவான் யோகி ராம்சுரத்குமாரும் ஒண்ணுமே கேட்காம கையில ஒரு ஆப்பிளை கொடுத்து கொஞ்சம் கல்கண்டையும் கொடுத்து எல்லாம் சரியாக போயிட்டு வந்துட்டார். அவர் என்ன பிரச்சனைன்னு இவரும் சொல்லலை, எதுக்கு வந்திருக்கேன்னு அவரும் கேட்கல. ஆனா யோகி ராம்சுரத்குமார் ஒன்னே ஒன்று கேட்டார், அகத்தியம் அனுப்பி வச்சானான்னு மட்டும்தான் கேட்டுட்டு அந்த ஆப்பிள் பழத்தையும் கல்கண்டையும் கொடுத்து அனுப்பி வச்சிட்டார். டில் இன்னைக்கு அந்த பையன் நல்லபடியா இருக்கிறான், கல்யாணம் ஆகி குழந்தையும் பெற்று வேலையும் பார்க்குறான். இது நான் சொல்லலை, அந்த ஆள் இன்னும் உயிரோட இருக்காரு, வயசானவர், மிகப்பெரிய ஜோதிடர் என்கிட்ட சொன்னார். அப்போ எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமார் சிவனின் அம்சம், ஈஸ்வர வடிவம், ராமபிரானின் அவதாரம், கிருஷ்ணனின் அவதாரம். அதனால அதை மனசுல வச்சு இப்ப இந்த நிர்மலா மாட்டா அவர் நிகழ்த்தியிருக்க திருவிளையாடல்களே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், எவ்வளவு பெரிய திருவிளையாடல்களை பண்ணியிருக்காரு அப்படின்னு. அதனால எம்பெருமான் ஈஸ்வரனை வழிபடுவதாக நினைச்சு எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமாரை வழிபடுவோம். நீங்க இங்க வந்திருக்கிறதே உங்க வாழ்க்கையில ஒரு திருப்பு முனை தான். அவருக்கும் ஒரு திருப்புமுனை, உங்களுக்கும் ஒரு திருப்புமுனை. நிர்மலா அம்மாவுக்கு உடல்நிலைகள்லாம் சரியாகி இன்னும் மேலும் ஆசீர்வதிக்கப்பட்டவங்களாக வாழ்வாங்க. இந்த யோகி ராம்சுரத்குமார் நாம பிரச்சார குடிலுக்கு சத்தியமா நான் உங்களை யாரையும் கூப்பிடல, உங்களை கூட்டிட்டு வந்திருக்கிறது அவரு தான் கூட்டிட்டு வந்திருக்காரு. அதான உண்மை. இவர் ஐயாவை நான் கூப்பிட்டா நான் கூப்பிடல, அம்மாவை நான் கூப்பிடல, உங்களையும் கூப்பிடல. அப்போ உங்களை எல்லாரையும் அவர் என்னை கூட்டிட்டு வந்திருக்காரு. அப்போ ஏதோ ஒரு காரணத்துக்காக உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு மாற்றத்திற்காக அவர் கூட்டிட்டு வந்திருக்கார். இவர்கிட்ட கொண்டு போய் நான் திருப்பாதங்களை கொடுத்துட்டு அதுல ஏகப்பட்ட குளறுபடிகளாகி நான் அப்புறம் திருப்பாதங்களை திருப்பி எடுத்துட்டு வரலான் இருந்தேன். கடைசி நிமிஷத்துல எனக்கு அன்னைக்கு ஒரு கனவுல வந்த மாறுதல்னால தான் திருப்பி அவர்கிட்ட செய்ய சொன்னோம். இன்றைக்கு அவரும் இங்க வந்திருக்காரு. அப்ப எல்லாம் நாம தீர்மானிக்கிறது எதுவும் கிடையாது. ஈச் அண்ட் எவ்ரி செகண்ட் பகவான் டிசைட் பண்றார். அவர் தான் தீர்மானிக்கிறார் இங்க யார் வரணும், யாருக்கு என்ன பண்ணணும்னு சொல்லி. இங்க வந்திருக்கக்கூடிய எல்லாருக்கும் பகவான் யோகி ராம்சுரத்குமார் நிறைவாக மனப்பூர்வமாக உங்களுக்கு என்னென்ன தேவைகளோ எல்லாம் அருள் புரிவார். பிறப்பற்ற பெருநிலையை அருள்வார். மனித பிறவியே துன்பமான பிறவி, துன்பம் அனுபவிக்கிறது தான் மனிதனா பிறந்திருக்கும். ஆனா பாக்கியம் பெற்றவங்க, புண்ணியம் பெற்றவங்க இறைவனை அறிந்து கொள்றோம், இறைவனுக்கு பணிவிடைகள் செய்கிறோம். இந்த புண்ணிய ஆத்மாக்கள்லாம் இறைவனுக்கு பணிவிடை செய்து, இந்த பணிவிடை செய்யறதுனால இனிமேல் நமக்கு பிறவி இல்லை. எம்பெருமான் ஈஸ்வரனுடைய திருப்பாதங்கள்ல ஒரு அணுவாக கிடந்து நிம்மதியாக பிறப்பற்ற பெருநிலையோடு நாம் எல்லோரும் நிம்மதியாக வாழ்வோம், நீக்கமர நிறைந்திருப்போம். எப்படி 64 நாயன்மார்களும் இப்போது ஈஸ்வரன் பாதத்தில் இருப்பாங்களோ அதே போல இந்த நாயன்மார்கள்லாம் ஒரு காரைக்கால் அம்மையாரை போல எல்லாரையும் போல எம்பெருமான் திருவடிகள்ல நீக்கமர நிறைந்திருந்து சந்தோஷத்தோட இருப்பாங்க வாழ்நாள். அவங்க வாழ்நாளுங்கிறது நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கணும், இப்போ எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமார் யார் போனாலும் பல்லாண்டு பல்லாண்டு பல நூறு கோடி ஆண்டு வாழ்கன்னு வாழ்த்துவார். உடனே நாமெல்லாம் எப்படி அவ்வளோ வருஷமா வாழ போறோம், இவர் என்ன வாழ்த்துறான்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. பெரியவங்க வாழ்த்துறது இந்த உடம்பு வாழ்றதுக்காக வாழ்த்துறது இல்லை, இந்த ஆன்மா வாழ்றதுக்காக. அப்போ இந்த ஆன்மா எத்தனை கோடி ஆண்டுகள் இருந்தாலும் வாழ்க வாழ்க நலமோடு வாழ்கன்னு அவங்க வாழ்த்துறாங்க. இன்னைக்கும் இப்பவும் பகவான் பரம கருணையோடு உங்களை எல்லாம் வாழ்த்துவார். இந்த பாத பூஜை நடக்கிறப்ப வாழ்த்துவார். முடிஞ்சவங்க கீழே இருங்க, முடியாதவங்க சேர்ல உட்காந்துருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களால் எவ்வளோ பாட முடியுமோ பாடுங்க. நாங்கள் அபிஷேகம் பண்ணுவோம். அப்பப்போ நீங்களும் வந்து லேசாக அபிஷேகம் பண்ணுங்க. எல்லாம் கருணையோடு உங்களுக்கு கருணையோடு அருள் புரிவார். இங்கே இருக்கிற எல்லா ஜனங்களுக்கும் பகவான் யோகி ராம்சுரத்குமார் நல்ல கருணை புரிந்திருக்கார். உங்களுக்கும் நீக்கமற அருள் புரிவார். Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar. ஜெயகுருராயா. ஓம் அண்ணாமலை வாசாய வித்மகே வைகுண்ட ரூபாய தீமகி தன்னோ யோகி ராம்சுரத்குமார் பிரச்சோதயாத்.